ஸோ நிறைய பேர் வந்து கருத்தடை மாத்திரை வந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து எப்படி மேம்? அது எடுத்துக்கிட்டா வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு டிஃபிகல்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்படியா?
பர்த் பில்ஸ் ஆர் கருத்தடை மாத்திரைன்றது அந்த பர்டிகுலர் சைக்கிளில் அவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆக வேணாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அது மாத்திரை எடுக்கிற வரைக்கும் தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் just like any other women, they can definitely get pregnant.
Okay ma'am. So copper T அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது எப்படி ஆக்சுவலாக ஒர்க் ஆகும்? அதில் இன்னுமே சில பேருக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ காப்பர் டி அப்படின்னாவே வந்து பல பேருக்கு வந்து அதை பற்றின பயம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஏதோ ஒரு மெட்டல் போல் இருக்குது, அதை உள்ளே வச்சிருவாங்க போல இருக்குது, அதனால நிறைய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. It's small device, அவ்வளோதான். அதை வந்து ஓபி ப்ரொசீஜராகவே டெலிவரிக்கு அப்புறம் வந்து யூட்ரஸில் வந்து வச்சிடலாம். அண்ட் அது அப்படியே தான் இருக்கும், ஒரு இனர்ட் டிவைஸ், அவ்வளோதான். அந்த நேரத்தில் அந்த டிவைஸ் இருக்கும் போது ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அது வெறும் கருத்தடையாக மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும். திருப்பி எப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சோ இல்லை 2 வருஷம் கழிச்சோ எப்போ அவங்களுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்களோ they can just get it removed and அதுக்கப்புறம் உடனே ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க.